Hello friends, welcome to Prabhas Design. இந்த வீடியோவில் மார்க்கெட்டில் புதுசாக வந்திருக்கிற பாக்ஸ் டைப் ஆரி ஸ்டாண்ட் பற்றி பார்க்க போகிறோம். கிளாத்து ரொம்பவே நல்லா டைட்டாக நம்ம ஃபிட் பண்ணியிருக்கிறதுனால ஒர்க் பார்த்திங்கன்னா நல்லா ஸ்பீடாக நல்லா நீட்டாக வரும். உங்களுக்கு துணியை எந்த இடத்துலையுமே சுருங்காது. நம்ம ஃப்ரேமில் போடும்போது நம்மளுக்கு சைட்லலாம் அந்த ஃப்ரேமால் டேமேஜ் ஆகும். கிளாத்து நல்லா இழுத்து ஃபாலோ பண்ணும்போது அந்த பிரச்சனை எல்லாம் உங்களுக்கு இந்த ஸ்டாண்டில் வராது. அதனால் பிகினர்ஸ்லாம் நல்லா அழகாக இனிமேல் இந்த பாக்ஸ் டைப் ஆரி ஸ்டாண்டு வாங்கிக்கலாம். இந்த aari stand சைஸ் பார்த்திங்கன்னா 16 inches நீட்டு, 24 inches அகலம். அதனால் உங்களோட சைஸ் பார்த்திங்கன்னா ஒரு சில சைஸ்லாம் நம்மளுக்கு 18 inches ஃப்ரேமில் செட் ஆகாது. 36, 38, 40 இன்ச்சஸ்க்கெலாம் உங்களுக்கு நம்ம ஃபுல் ஹெவி ஒர்க் போடுறதுக்கு செட் ஆகாது. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு அகலம் 24 inches இருக்கிறதுனால நம்மளுக்கு பேக் போர்ஷன் கம்ப்ளீட்டாக அழகாக நீட்டாக கவர் ஆகும். அதுக்கப்புறம் ஸ்லீவ் பார்த்திங்கன்னா எல்போ ஸ்லீவுக்கும் நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா கிளாத் அட்டாச் பண்ணி ஃபாலோ பண்ணுறதுன்ட்டு இல்லாமல் ரொம்பவே ஈஸியாக பண்ணிக்கலாம். நம்ம 8 inches ஃப்ரேமில் போகணுன்னா எக்ஸ்ட்ரா கிளாத் அட்டாச் பண்ணுவோம் ஸ்லீவ் ஒர்க் பண்ணுறதுக்கு. இந்த மாதிரி வேலையெல்லாம் இல்லாமல் இதுக்கு ஃப்ரேமே தேவைப்படாது. ஜஸ்ட்டு இந்த ஸ்டாண்ட் மேலே நம்ம கிளாத் வச்சு கிளிப்பை வச்சு பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த எப்படி ஃபிட் பண்ணணும், எப்படி மாட்டணுன்ட்டு இந்த வீடியோவில் டீட்டெயிலாக இருக்கும், தொடர்ந்து பாருங்கள். இந்த பாக்ஸ் டைப் ஆரி ஸ்டாண்ட் பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும். இது 16 inches நீட்டு, 24 inches அகலம். இந்த ஆரி ஸ்டாண்டில் பார்த்திங்கன்னா இந்த பாக்ஸ் டைப்பில் ஃப்ரேமும் அதுக்கு கீழே கொடுக்கறதுக்கு 4 லெக்கு இருக்குது. அந்த 4 லெக்லேயுமே நம்மளுக்கு அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு ஸ்க்ரூ டைப்பில் கொடுத்துருக்காங்க. மொத்தமே 5 பீஸ் தான் இதில் இருக்குது. இதில் எப்படி ஃபிட் பண்ணணுன்னு பார்க்கலாம். இந்த இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு சைடு நாபு இருக்கும், ஒரு சைடு நாபு இல்லாமல் இருக்கும். அந்த நாபு இருக்கிற சைடு அந்த நாபை ஃபுல்லாகவே நல்லா லூஸ் பண்ணிக்கணும். நாபு நல்லா லூஸ் பண்ணிவிட்டு இந்த கம்பிக்குள்ளே கரெக்டாக அப்படியே உள்ளே ஃபிட் பண்ணணும். இப்படி நல்லா உள்ளே ஃபிட் பண்ணிட்ட பிறகு இந்த இதை ஃபுல்லாக டைட் கொடுத்துடணும். இந்த நாபை ஃபுல் டைட் கொடுத்துட்ட பிறகு இதே மாதிரி எல்லா இதுலேயுமே ஃபிட் பண்ணிக்கணும். முதல்ல எல்லா இடத்துலையும் நல்லா கரெக்டாக லூஸ் பண்ணிக்கணும். நல்லா லூஸ் பண்ணிங்கன்னா தான் கரெக்டாக இந்த கம்பி ஃபுல்லாக உள்ளே இறங்கும். இறங்கின பிறகு டைட் கொடுத்துக்கணும். இதில் லைட்டாக உங்களுக்கு ஹைட்டை அட்ஜஸ்ட் பண்ணலாம். ஹைட்டு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கொஞ்சம் ஹைட்டு கொஞ்சம் ஜாஸ்தி வேணும்னா இப்படி இவ்வளோ தூரத்தில் வச்சுட்டு நீங்கள் கொடுத்தீங்கன்னா இந்த கொஞ்சம் ஹைட்டு அட்ஜஸ்ட் பண்ணலாம், கொஞ்சம் ஹைட்டு கம்மி பண்ணிக்கலாம். இந்த ஃப்ரேமுக்கு மேலே நம்ம கிளாத்து கொடுத்துட்டு எந்த கிளாத்து ஒர்க் பண்ணுறோமோ போகிறோமோ அந்த கிளாத்தை கரெக்டாக கொடுத்து எடுத்துகிட்டு அந்த கிளாத்தை இந்த ஃப்ரேமுக்கு மேலே இப்படி கொடுத்துக்கணும். கொடுத்துட்ட பிறகு இந்த கிளிப்பு பார்த்திங்கன்னா பைண்டர் கிளிப்புன்ட்டு விற்கும். இந்த கிளிப்பு கண்டிப்பாக வாங்கிக்கணும். இந்த கிளிப்பு வச்சு தான் நம்ம கிளாத்தை ஃபிட் பண்ணணும். Prabhas Designs இந்த பாக்ஸ் டைப் ஆரி ஸ்டாண்டு, இந்த பைண்டர் கிளிப்ஸ்ன்ட்டு எல்லாமே உங்களுக்கு சேர்த்தே சேல் பண்ணுறோம். நீங்கள் இதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 12 பீஸ் இருக்கும். அந்த 12 பீஸுமே இந்த இதில் ஃப்ரேமில் ஃபுல்லாகவே நம்ம கரெக்டாக கொடுத்துட்டோன்னா துணி ரொம்பவே நல்லா டைட்டாக அழகாக கொடுத்து வரும். நல்லா டைட் கொடுத்து நம்ம ஃபாலோ பண்ணும்போது நம்ம ஆரி காட்டில் கொடுக்கும்போது எவ்வளோ அந்தளவுக்கு ஃபினிஷிங் நல்லா நீட்டாக வருமோ அதே அளவுக்கு உங்களுக்கு ஃபிட்டிங் நல்லா சூப்பராக இருக்கும். இந்த பைண்டர் கிளிப்ஸை எடுத்து இப்படி கரெக்டாக இது பண்ணிவிட்டு நல்லா கொஞ்சம் நம்ம ஸ்டார்டிங்கில் பண்ணும்போது ரொம்பவே டைட்டாக இருக்கும். இந்த கிளாத்து இந்த கம்பி ரெண்டும் ஒன்றா சேர்த்து ஃபிட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் நம்ம துணியை நல்லா முடிஞ்ச வரைக்கும் எந்த அளவுக்கு நல்லா டைட் கொடுக்க முடியுமோ இழுத்துட்டு கிளாத்து நல்லா இது மாதிரி டைட்டாக கொஞ்சம் சுருக்கம் இல்லாமல் நல்லா இழுத்துட்டு அடுத்த கிளிப் கொடுக்கணும். இந்த கிளிப்பை நல்லா சுற்றியுமே நீங்கள் ஒரு 10 கிளிப்பு கொடுத்தீங்கன்னா மட்டும்தான் துணி நல்லா டைட்டாக பிடிக்கும், எங்கே லூஸ் வராமல். இந்த கிளிப்பு ஸ்டார்டிங்கில் உங்களுக்கு கொஞ்சம் டைட்டாக இருக்கும். ஹெல்ப்புக்கு இன்னொருத்தரை கூப்பிட்டு கரெக்டாக நல்லா டைட்டாக கிளாத்தை நல்லா டைட்டாக இழுத்து இந்த கிளிப்பை மாட்டிட்டிங்கன்னா உங்களுக்கு துணி பார்த்திங்கன்னா நல்லா அந்தளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும். நம்ம துணி நல்லா ஃபிட்டிங்காக டைட்டாக போட்டால் மட்டும்தான் ஒர்க் பண்ணுறதுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். இப்போ இப்படி பார்த்திங்கன்னா பேக் போர்ஷன் நம்மளுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் நீட்டாக அழகாக கவர் ஆகிருக்கு. நீங்கள் 32 இன்ச்சஸ்லேருந்து 50 சைஸு ப்ளவுஸ் வரைக்கும் கூடமே அழகாக இந்த ஸ்டாண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த box type aari stand Prabhas Designs sale பண்ணுறோம். ஆரி ஸ்டாண்டு சேல் பண்ணுறோம். அதோடு சேர்த்து இந்த கிளிப்புமே உங்களுக்கு கொடுக்குறோம். இந்த தேவைப்படுறவங்க, இந்த ஸ்டாண்டு தேவைப்படுறவங்க Prabhas Designs காண்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் ஷிப்பிங் அவைலபிள். எந்த வெளியூரில் இருந்தாலும் வெளிநாட்டுக்குனாலும் உங்களுக்கு ஷிப்பிங் பண்ணுவோம். இந்த பாக்ஸ் டைப் ஆரி ஸ்டாண்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Prabhas Design சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.